பல கோடி வருடங்களுக்கு முன்பு பூமியின் ஆரம்ப காலகட்டத்தில் பல உலோகங்கள் மற்றும் பாறைகள் திரவ நிலையில் ஒரு நெருப்பு குழம்பாக இருந்தது. மேலும் திரவ நிலையில் இருந்த உலோகங்களில் இரும்பு, நிக்கல் மற்றும் தங்கம் போன்ற கனமான உலோகங்கள் மெதுவாக பூமியின் மையப்பகுதிக்கு சென்று சிக்கிக் கொண்டது. பூமியின் மேற்பகுதி படிப்படியாக குளிர தொடங்கினாலும் பூமியின் நடுப்பகுதி தற்போது வரை ஒரு குட்டி சூரியனை போல் மிகவும் வெப்பமான ஒரு நெருப்பு குழம்பாகவே தான் இருக்கு. அதனால் பூமியின் நடுப்பகுதியில் திரவ நிலையில் இருக்கும் தங்கம் மற்றும் பிற உலோகங்களை எடுக்க முடியாது. பூமி குளிர தொடங்கி மலை, கடல் ஆகியவை உருவாகி கொண்டிருந்த காலகட்டத்தில் விண்வெளியிலிருந்து ஏராளமான விண்கற்கள் பூமியில் வந்து விழுந்தது. அந்த விண்கற்களில் தங்கமும் கலந்திருந்தது. அந்த விண்கற்களில் இருந்து வந்த தங்கத்தை தான் நாம் தற்போது நகைகள், மின்சார சாதனங்கள், செயற்கைக்கோள்கள், ஏன் உணவுகளில் கூட பயன்படுத்தி வருகிறோம். பூமியில் இயற்கையாகவே இருந்த தங்கங்கள் அனைத்தும் திரவ நிலையில் பூமியின் மையப்பகுதியில் தற்போது உள்ளது. தற்போது நாம் இன்று பயன்படுத்தும் அனைத்து தங்கங்களும் பூமியின் ஆரம்ப காலத்திலிருந்தே பூமியில் இருந்தது கிடையாது. அவை அனைத்தும் விண்வெளியிலிருந்து விண்கற்கள் மூலமாகவே பூமிக்கு வந்தது என்பது தங்கத்தை பற்றின அறிவியல் ஆராய்ச்சியாளர்களின் நம்பிக்கை.